Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
பேய் மழையில் விழுந்த மின்கம்பம், அதிகாரிகள் செய்த வினோதம், அதிர்ந்து போன குடியிருப்பு வாசிகள், நக்கலடிக்கும் சமூக ஆர்வலர்கள், திருப்பத்தூரில் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ளது பங்களாமேடு கிராமம். இந்த பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அதில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த பகுதியில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதன் காரணமாக அங்குள்ள தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் ஒரு சில மரங்கள் சாய்ந்து கணிசமான சேதத்தை ஏற்படுத்தின. அதேபோல் நெடுஞ்சாலை ஓரமாக உள்ள ஒரு மின்கம்பம் அன்றைய தினம் பெய்த கனமழையால் சாய்ந்த நிலையில் இருந்துள்ளது. அப்போது இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் அடுத்த முறை வேகமாக காற்று அடித்தால் இந்த மின்கம்பம் கீழே விழும் நிலையில் இருப்பதால் இது குறித்து நாட்ராம்பள்ளி மின்வாரிய நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த மின்வாரிய அதிகாரிகள் அந்த மின்கம்பத்தை பார்த்துவிட்டு, நீங்க சொன்னது சரிதான், ஆனா மாத்தி நடுறதற்கு எங்க கிட்ட வேற மின்கம்பம் இல்ல என கூறி வேறொரு வினோத முயற்சியை கையில் எடுத்தனர். அதன்படி மழையால் சாய்ந்த மின்கம்பத்தை சரி செய்யாமல் நீண்ட கயிறு ஒன்றை கொண்டு வந்த மின்வாரிய அதிகாரிகள் அதனை கம்பத்தின் உச்சியில் கட்டிவிட்டு கம்பம் கீழே விழாமல் இருப்பதற்காக அந்த கயிற்றை தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் உள்ள உலோக தடுப்பானில் கட்டியுள்ளனர். இதனிடையே அந்த வழியாக சென்ற அப்பகுதி மக்கள் மின்வாரிய அதிகாரிகள் செய்த செயலை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து இந்த சம்பவம் பல்வேறு தரப்பிலும் பேசு பொருளாகி வந்தது. அதிலும் ஒரு இடத்தில் மின்கம்பம் பழுதானால் அல்லது அந்த மின்கம்பம் கீழே விழும் நிலையில் இருந்தால் அதனை மின்வாரியம் உடனடியாக சரி செய்ய வேண்டும். ஆனால் அது பற்றி பொதுமக்கள் புகார் அளித்தும் நிர்வாகம் சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. அது மட்டுமின்றி மின்கம்பம் நடுவதற்கு தேவையான பொருட்கள், ஒயர்கள் ஆகியவற்றை அரசு சார்பில் கொடுக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதனிடையே சம்பந்தப்பட்ட பகுதியில் மின்கம்பம் விழுந்துவிட்டால் தங்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் தாங்களாகவே பணம் வசூலித்துக் கொண்டு சீரமைப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். அந்த நேரத்தில் அப்பணத்தை வாங்கிக் கொள்ளும் மின்வாரிய ஊழியர்கள் அதன் பிறகே மின்கம்பத்தை மாற்றி அமைக்கின்றனர். தற்போது இந்த மின்கம்ப சமாச்சாரமும் அதே போல் தான் நடந்துள்ளது என சொல்லப்படுகிறது. இந்த மின்கம்பத்தை மாற்ற யாரும் பணம் தரவில்லை என்பதால் அதிகாரிகள் இதனை கயிற்றில் கட்டி வைத்துள்ளார்கள். இத்தகைய சூழலில் தற்போது மழைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் மின்கம்பம் கட்டப்பட்டுள்ள கயிற்றிலிருந்து சாலையோரம் உள்ள தடுப்பான் வரை மின்சாரம் பாயும் நிலை ஏற்படும். மேலும் இது தெரிந்தும் இப்படி செய்த மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.